இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான பாடத்தை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கும் நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான காரியத்தை குறித்து படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நாம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் பார்க்க போறோம்.
சரி. ஆமாம்.
இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் லேவியரின் பணி என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
சரி மாதவன், இது நல்ல ஒரு தலைப்பு. பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், லேவி கோத்திரம் தான் ஆசரிப்பு கூடாரத்தில் போய் எல்லா வேலைகளும் செய்வாங்கன்ட்டு. என்னென்ன ஸ்பெசிஃபிக்கான வேலைகள்லாம் அவங்க செய்வாங்கன்றதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா பார்க்குற நேயர்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்.
அழகா ஒரு விஷயம் சொன்னீங்க. லேவி கோத்திரம் மட்டும்தான் ஆசரிப்பு கூடாரத்தில் பணி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்கிறத பார்க்க முடியுது. அவர்களுடைய பணிகளை ரெண்டாக என்ன பண்ணலாம், பிரிக்கலாம்.
ம்.
ஒன்று இன்சைட் the tabernacle, ஆசரிப்பு கூடாரத்திற்குள்ளாக அவர்களுடைய பணி என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அவுட் சைட் the tabernacle, அதாவது ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடம் பெயர்க்கும் போது இந்த லேவியரின் பணி என்னங்கிறத நம்ம பார்க்க முடியும்.
சரி. ம். ம். சரி. சரி. ம்.
இதுல நாம இன்னைக்கு இரண்டாவது காரியத்தை தான் பார்க்க போகிறோம்.
சரி.
அவுட் சைட் the tabernacle இல்லை இம்போர்ட்டிங் த டேபர்னாக்கிள், ஆசரிப்பு கூடாரத்தை எப்படியாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போவதற்கு லேவியரின் வம்சத்தார் பங்களித்திருக்கிறார்கள் என்பது சிந்தனைக்குரிய காரியமாக இன்றைக்கு இருக்க போகிறது.
சரி. சகோதரரே, இந்த லேவி கோத்திரத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க?
லேவியின் வம்சத்தில் 3 குமாரர்கள், 3 வம்சத்தார் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
ஒன்று கெர்ஷோமியர் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாவது கோகாத்தியர் என்ற வம்சத்தை பார்க்க முடிகிறது. மூன்றாவது மெராரியர் என்ற வம்சத்தை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த 3 வம்சத்தை பற்றியும் அவர்களுடைய குடும்பத்தை பற்றியும் ஒரு அழகான வேத வசனம் இருக்குது.
ம்.
அந்த வசனத்தை வாசிக்கட்டுமா?
பாஸ்டர்லாம்.
எண்ணாகமம் 26ஆம் அதிகாரம் 57ஆம் வாக்கியம். எண்ணப்பட்ட லேவியரின் குடும்பங்களாவன கெர்ஷோனின் சந்ததியான கெர்ஷோனியரின் குடும்பமும், கோகாத்தின் சந்ததியான கோகாத்தியரின் குடும்பமும், மெராரியரின் சந்ததியான மெராரியரின் குடும்பமும். இந்த வாக்கியத்தை நாம் பார்க்கும்போது கெர்ஷோமியர் இருப்பதையும் கோகாத்தியர் இருப்பதையும் மெராரியர் இருப்பதையும் பார்க்க முடிகிறது.
ஆமாம். மெராரியர். சரி.
இதுல விசேஷமா நாம முதல்ல கோகாத்தியரை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சிக்கலாம்.
ம். சரி. ம்.
இந்த கோகாத்தியர் எவ்விதமான பணிகளை ஆசரிப்பு கூடாரத்துல செய்வாங்க அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போகும்போது பிரகாரத்தில் உள்ள பொருட்கள், பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள பொருட்கள், மகா பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும் தோளில் சுமந்து கொண்டு போகக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா இந்த கோகாத் வம்சத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறத நாம தெரிந்து கொள்ளணும்.
ம். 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 சரி. ம்.
உடன்படிக்கை பெட்டி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த பெட்டியில 2 வளையங்கள் 2 பக்கமும் இருக்கும்.
ஆமா.
மொத்தம் 4 வளையங்கள் இருக்கும்.
ம். ஆமா.
அந்த 4 வளையத்திற்கு உள்ளாக உருளை கட்டையை வைத்து அதற்கு மேலாக பொன் பதிக்கப்பட்டது இருக்கும். அந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன பண்ணுவாங்கன்னா 4 கோகாத்தியர் தூக்கி கொள்வதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இவ்விதமா தூபபீடத்திலையும் வளையங்கள் இருக்கும், அதையும் அவர்கள் சுமப்பார்கள்.
ஆமா.
இவ்விதமா சமூகத்தப்ப மேஜைக்கும் வளையங்கள் இருக்கும், அதையும் அவர்கள் சுமப்பார்கள்.
ம்.
பிற்பாடு வெண்கல பலிபீடத்திலும் அந்த வளையங்கள் இருக்கும், அதையும் அவர்கள் சுமப்பார்கள். தண்ணீர் தொட்டி, குத்து விளக்கு என்று பரிசுத்த ஸ்தலத்திலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திலையும் பிரகாரத்திலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொருட்கள் எல்லாவற்றையும் சுமக்கக்கூடிய ஒரு பாக்கியம் யாருக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இந்த கோகாத்தியருக்குத்தான் கிடைத்திருக்கிறது என்பதை வேதாகமம் கூறுகிறது.
ம். ம். சரி. ம்.
இதை பற்றி வேதாகமம் எண்ணாகமம் 4ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வாக்கியத்திலிருந்து 20வது வாக்கியம் வரைக்கும் வாசிச்சோம்னா இந்த கோகாத்தியரை பற்றி நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம்.
சரி. ம். ம். சரி. ரொம்பவே இந்த சுவாரஸ்யமான தகவல சொன்னீங்க. கோகாத்தியரோட பங்களிப்பு அப்படின்ட்டு. இப்போ கெர்சோமியரோட பங்களிப்பு என்னவா இருந்துச்சு?
இந்த கெர்ஷோமியர் எதையெல்லாம் கொண்டுட்டு போவாங்க அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்தில் தொங்கு திரைகள் இருக்கும், மூடு திரைகள் இருக்கும்.
சரி. ம்.
பிற்பாடு அதை சம்பந்தப்பட்ட கயிறுகளையும் சுமந்து கொண்டு போனார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
தொங்கு திரைனா நீங்க பார்த்தீங்கன்னா ஆசரிப்பு கூடாரத்தின் நுழைவாசலில் ஒரு தொங்கு திரை இருக்கும், பரிசலத்தின் நுழைவாசல்ல தொங்கு திரை இருக்கும், மகாபரிசலத்தின் நுழைவாசல்ல தொங்கு திரை இருக்கும்.
ம். ம். ஆமா.
அது மட்டும் இல்லாம சுற்றிலும் பிரகாரத்தை சுற்றி தொங்கு திரைகள் வெண்மையான நிறத்தில் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா.
அந்த தொங்கு திரைகளும் பிற்பாடு ஆசரிப்பு கூடாரத்தை 4 மூடு திரைகள்னால என்ன பண்ணிருப்பாங்க, மூடி இருப்பாங்க.
ம். கவர் பண்ணியிருப்பாங்க. சரி.
அந்த 4 மூடு திரைகளையும் அது மட்டுமல்லாமல் அதை சார்ந்த கயிறுகளையும் சுமக்கக்கூடியவர்களாக யார் இருப்பாங்க அப்படின்னா இந்த கெர்ஷோமியர் இருப்பார்கள்.
ம். ம்.
இந்த கெர்ஷோமியரை பற்றி எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வாக்கியத்திலிருந்து 28ஆம் வாக்கியம் வரைக்கும் வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்பவே ஆச்சரியமான கருத்து சகோதரரே. கெர்சோமியரை பத்தி தெளிவாக சொன்னீங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த மெராரியர் பத்தி வேதாகமம் என்ன சொல்லப்பட்டிருக்குது? அவங்களோட பங்களிப்பு என்னவா இருந்திருக்குது?
மூன்றாவதாக மெராரியரை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மெராரியர் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள அதன் தூண்கள் மற்றும் அதன் பாதங்கள், அது சம்பந்தப்பட்ட கயிறுகளை எடுத்து செல்லக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
சரி. ம்.
பிரகாரத்தில் மட்டும் 60 தூண்கள் இருக்குது.
சரி.
பரிசலத்தின் நுழைவாசலில் 5 தூண்கள், மகாபரிசலத்தின் நுழைவாசல 4 தூண்கள்னு கிட்டத்தட்ட 69 தூண்கள், அது சம்பந்தமான பாதங்கள், அது மட்டும் அல்லாமல் அது சம்பந்தமான பலகைகள், அங்க சுற்றிலும் ஆசரிப்பு கூடாரத்தில் பலகைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும்.
ஆமா. ஆமா. சரி. ம்.
அந்த பலகைகள் என்று அனைத்தையும் கொண்டு செல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இவர்களை பற்றி எண்ணாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வாக்கியத்திலிருந்து 33ஆம் வாக்கியம் வரைக்கும் வாசிச்சா தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன பண்றேன் நான் சொல்ல போறேன்.
ம். ம்.
இந்த 3 வம்சத்தாரிலையும் 2 வம்சத்தாருக்கு தான் தாங்கள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொருட்களுக்கு மாட்டு வண்டி கொடுக்கப்படும்.
ம்.
அது யாருக்கு அப்படின்னா, இந்த கெர்ஷோமியருக்கு 2 மாட்டு வண்டி கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
சரி.
ஒரு வண்டியில 2 மாடுகள் கட்டப்பட்டிருக்கும். 2 வண்டிக்கு 4 மாடுகள் கட்டப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த மெராரியர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மோசே பார்த்தீங்கன்னா 4 மாட்டு வண்டி கொடுத்திருக்கிறாங்க.
ஆமா. சரி.
ஒரு வண்டிக்கு 2 மாடு விதமாக 8 மாடுகள் அதை சுமந்து செல்லக்கூடியதாக இருக்கும்.
ம்.
சரி, கோகாத்தியருக்கு எத்தனை மாட்டு வண்டின்னு நீங்க கேட்கலாம்.
ஆமா.
கோகாத்தியருக்கு மாட்டு வண்டிலாம் கிடையாது.
சரி.
கோகாத்தியர் சுமந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு பொருட்களையும் அவர்கள் தங்கள் தோளின் மேல் சுமந்து செல்லக்கூடிய நபர்களாக இருந்தாங்க.
ம். ம். ம்.
இருக்கிறதுலேயே கோகாத்தியர் மிகவும் பரிசுத்தமான ஒரு வேலை செய்தவர்களாக இருந்தாங்கிறதான் நாம இந்த லேவியர்களுடைய பணியில் அவுட் சைட் தி டேபர்னாக்கிள், அதாவது ஆசரிப்பு கூடாரத்தை எடுத்து செல்லும் பணியில் இவர்களுடைய பணி என்ன என்பதை நாம் பார்த்தோம்.
ம். சரி. சகோதரரே, ரொம்ப ஒரு தெளிவான ஒரு விளக்குரையை கொடுத்தீங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் நமக்கு இருக்குது?
இதுல மிகவும் அற்புதமான ஒரு ஆவிக்குரிய பாடம் இருக்குது.
சரி.
என்ன ஆவிக்குரிய பாடம் இருக்குது அப்படின்னா, இந்த கோகாத்தியர் ஆண்டவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் தங்களுடைய தோள் மேல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சுமந்துட்டு போறவங்களா இருப்பாங்க.
ம்.
அதுலேயும் விசேஷமா உடன்படிக்கை பெட்டியை சுமப்பது இவங்க தான். உடன்படிக்கை பெட்டி என்பது ஆண்டவருடைய சிங்காசனம்.
ஆமா.
அதற்கு மற்றொரு பெயர் தான் கிருபாசனம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி. ம், ம், ம்.
கிருபையினால் அவர் ஆட்சி செய்வதனால் அதை கிருபாசனம் என்று வேதத்தில் நாம் பதிவு செய்து வைத்திருக்கிறோம். ஆனால் அது ஆண்டவருடைய சிங்காசனம் என்பதை பார்க்க முடிகிறது.
ம்.
ஆண்டவருடைய சிங்காசனத்தை தன்னுடைய தோள்ல சுமந்துட்டு போறாங்க. இந்த சிங்காசனத்துக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய 10 கட்டளைகள் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்ப அவங்க தன்னுடைய தோள்ல ஆண்டவருடைய சிங்காசனத்தை மட்டும் சுமக்கல, கர்த்தருடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையில தோள்ல சுமக்கிறவங்களா என்ன பண்ணியிருக்கிறாங்க, இருந்திருக்காங்கிறத பார்க்கிறோம்.
ஓகே. ம்.
இந்த கோகாத்தியர் தான் அந்த யோர்தான் பிரவாகித்து வரும்போது ஆசாரியர்களாக முன்னின்று சென்று கால் பதித்த உடனே யோர்தான் நதி குவியலை நினைச்சு பார்த்தீங்களா, அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போன ஆசாரியர்கள் வேற யாரும் கிடையாது, இந்த கோகாத் புத்திரர்கள், கோகாத் வம்சத்தார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஆமா. ம். ஆமா. ம்.
இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்னன்னா, இந்த கோகாத்தியர் ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய தோள் மேல சுமந்தாங்க.
ஆமா.
ஆண்டவருடைய பிரசன்னத்தை தன்னுடைய வாழ்க்கையிலையும் தோள்லையும் சுமந்தாங்க. அந்த மாதிரி நாம நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வாழ்க்கையா தோள்ல சுமக்கக்கூடியவங்களா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஆண்டவரை உயர்த்தி காட்டக்கூடிய நபர்களாக இருக்கணும். இப்ப 4 பேர் சேர்ந்து அந்த சிங்காசனத்தை தூக்குறாங்க அப்படின்னா 4 பேரை விட அந்த சிங்காசனம் தான் எல்லாருக்கும் பார்வைக்கு படும்படியாக உயரமாக இருக்கும் என்பதை பார்க்கிறோம். நம்ம லைஃப்ல ஆண்டவரை எல்லா விதத்திலும் உயர்த்தக்கூடிய நபர்களா இருக்கணும். அவருடைய வார்த்தையை நம்ம தோள்ல சுமக்கிற நபர்களா இருக்கணுங்கிற ஒரு பாடத்தை நம்ம கத்துக்கிறோம்.
ம். சரி.
இப்படியா 4 பேர் சேர்ந்து உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆமா.
இதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல 4 பேர் சேர்ந்து ஒரு காரியத்தை சுமக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
அது என்னன்னா, ஒரு முடியாத இயலாத ஒரு திமிர்வாதக்காரனை தோளின் மேல் 4 நபர்கள் சுமந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வருவதை பார்க்க முடிகிறது.
ஆமா. ஆமா.
அந்த மனிதனை அவர்களுடைய விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் சுகப்படுத்துவதை பார்க்க முடியுது.
ம்.
யாரெல்லாம் உடன்படிக்கை பெட்டியை தன்னுடைய தோளின் மேல் சுமக்க வேண்டும், நானும் கோகாத்தியரா மாறணும் வாழணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க முடியாத இயலாத ஆத்துமாக்களை தன்னுடைய தோளின் மேல் சுமக்கக்கூடியவர்களாக, ஆத்தும பாரம் உடையவர்களாக, யாரெல்லாம் பிற ஆத்துமாக்களை தன்னுடைய தோளின் மேல் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களோ அவங்களாம் கோகாத்தியரை போன்று பரிசுத்தமான வேலை செய்கிறார்கள்.
ம்.
அவர்கள் ஆண்டவரை தங்கள் தோளின் மேல் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்கிறதா நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய படமாய் இருக்கிறது.
நண்பரே, லேவி கோத்திரத்தோட பங்களிப்பை பற்றி, அவர்களுடைய வம்ச வழியில் வந்தவர்களுடைய பங்களிப்பை பற்றி ரொம்பவே ஆச்சரியமாக சொன்னீங்க. அதுலேயும் குறிப்பாக கோகாத்தியரை பற்றியதான ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இந்த பதிவானது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். ஆசரிப்பு கூடாரத்தின் சத்தியத்தை இப்படி ஆழமாக படிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு தெளிவான ஒரு விளக்கரையை கொடுத்தமைக்காக நேயர்கள் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நண்பரே.
என்ன நேயர்களே, இப்படிப்பட்ட ஒரு வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே மெய் சிலிர்த்திருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். இதே போல் இன்னும் அநேக ஆச்சரியமான காரியங்களை நாம் படிக்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.